நல்ல வேளை என்கிட்ட இது சண்டையே போடாது. நான் என்ன கொடுமைப்படுத்தினாலும் அது தாங்கிக்கிறோம். எல்லாம் பாடி பாடி அதை கொடுமைப்படுத்து.
கொஞ்சம் ஓவரா தான் போய்கிட்டு இருக்க நீ.
நான் யாருமா?
ஆ.
Presta Premium Women's Wear. Let your body love it.
அசலானது ஸ்பெஷலானது குலாஸ் நாட்டு சர்க்கரை.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. E C E with specialization in A I and M L, I O T, robotics and industrial automation.
மகிழு கூப்பிடுறாங்க.
இன்டர்வியூக்கு ரெடியா? போலாமா?
ஓகே சொல்லிடு. ஓகே. ஆ அதான்.
ஓகே. எக்ஸாம்பிள் வந்து இப்ப முத்தம் கொடுக்க சொல்லுங்க உங்களுக்கு.
அப்படியா? ஆச்சிக்கு முத்தம் கொடுக்குறியா நீ? கேட்குறாப்புல, டவுட்டு பட்டு கேட்குறாப்புல. ஓ நீ சொன்ன நாங்கள் நம்பிடுவோம்மா, ஒரு முத்தம் கொடுத்துரு.
ஹாய்.
ஆயிடுச்சா, அவ்வளோதான்.
இல்ல நீ ஆச்சி ஆச்சி பிடிக்குமா உனக்கு?
ஆ அதான் ஆச்சி பிடிக்கும்.
ஆ? பிடிக்கும். ஆ.
ஐயா நிஜம் ஐயா, நான் என் வீட்டுக்கார்ட்ட கொஞ்சம் சிரிச்சு பேசிட்டேன்னா அந்த மூஞ்சியை பார்த்தா தேட்டரில் பொம்பளை எல்லாம் சிரிச்ச சிரிப்பு இருக்கே, கண்ட்ரோல் பண்ணவே முடியல என்னால்.
ஆ. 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 ஆ, ஆ, ஆ. உங்களுக்கு பர்ட்டிகுலரா எந்த சீன் கனெக்ட் ஆச்சு? உங்களுக்கு ஒரு மாமியார் இன்சிடென்ட் இருக்கும்ல கண்டிப்பா. அந்த அந்த இத கேட்க தான் நான் இங்க வந்தேன் ஆவலா.
அது வந்து எனக்கு ரொம்ப கனெக்டிவிட்டி ஆச்சு.
ஆ.
கல்யாணம் புதுசில் எனக்கு இது மாதிரிலாம் ஒரு இன்சிடென்ட்ஸ்லாம் நடந்திருக்கு. சால்னா இருக்குங்க. சால்னாவெல்லாம் இப்போ வந்து என்னமோ இந்த பொரோட்டாவை இப்படி பிச்சு கிண்ணத்துல இப்படி தொட்டு என்னையா டேஸ்ட் உங்களுக்கு, அப்படியே புரோட்டாவை அப்படி பிச்சு போட்டு குழு குழு குழுன்னு அதில் சால்னாவை ஊற்றி, நான் சின்ன வயசுல இருக்கும்போது ஒரு பாட்டியம்மா வாங்கிட்டு வந்து வாழை இலையில ரெண்டே புரோட்டா நல்லா பிச்சு போட்டுட்டு இவ்வளோ சால்னாவை அதில் ஊற்றி ஒரு ஆம்லெட் அதுக்குள்ள வச்சு பொத்தி இலையை கட்டி கொடுத்துருவாப்புல.
ம். ஆ. ம். ஆ. ஆ. ம்.
அதை வந்து நீங்க ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு பிரிச்சு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா ஐயோ ஐயோ நாக்கிலே குழம்பு போடுறேன் பாருங்க.
ஆ! ஆ.
அந்த கடைக்குட்டி சிங்கம் வந்ததுக்கு அப்புறமா தான் முகம் நல்லா தெரிய ஆரம்பிச்சு.
ம். ம்.
அதுக்கப்புறம் தான் என் பேமெண்ட் ஏற ஆரம்பிச்சிச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நான் எனக்கே ஹாப்பியாக இருக்கு, நம்ம இவ்வளோ பேமெண்ட் வாங்குறோமா ஒரு படத்துக்கு அப்படின்னு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ம். இல்ல உங்களால தைரியமா சொல்ல முடியுமா? எவ்வளோ வாங்குறீங்க அப்படின்னு?
தைரியமாக சொல்ல முடியும். ஆனால் அதை இப்போ சொல்ல வேண்டாம்.
ஆ.
விடு. ஒன்னாம் படி எடுத்து ஒசந்த பூவான் ஒர ஒரமாம் பத்திரகாளியன் கருப்பசாமி பெத்தவ தேவியான் வல்லவ சாமியான் முன்னோரையன் பேச்சிய தலமாரிய மலஞ்சித்திர கோபுரம் கட்டவே.
ஓகே, Galatta Tamil நேயர்களுக்கு வணக்கம். அதாவது இப்போ நம்ம யாரை பார்க்க போறோம்னா, ஆச்சியும் பேத்தியும் பயங்கரமா வந்து பேசிட்டு இருக்காங்க. மகிழினி,
ஆமா மகிழு கூப்பிடுறாங்க.
இன்டர்வியூ ரெடியா? போலாமா?
ஓகே சொல்லிடு. ஓகே. ஆ அதான் வெரி குட்.
ஓகே, சொல்லுங்க. அதாவது உங்க ரெண்டுத்துக்கும் உள்ள பாண்டிங் எப்படி? ஏன்னா ஆடியோ லான்ச்ல சொல்லியிருந்தீங்க, நாங்க தான் அதிகமா பேசிட்டே இருப்போம் அப்படின்னு சொன்னீங்க.
ஆமாம், அதாவது ஏன்னா நாங்கள் வந்து கேரவனுக்குள்ளேயே ஒற்றுமையாக இருந்த ஒரு ரூம்மேட்ஸ்.
ஆ ஆ
நல்ல வேளை என்கிட்ட இது சண்டையே போடாது. நான் என்ன கொடுமைப்படுத்தினாலும் அது தாங்கிக்கணும். எல்லாம் பாடி பாடி அதை கொடுமைப்படுத்துவேன்.
ஆ
ஆனால் அது வந்து என்கிட்ட ரொம்ப பாசமாக இருக்கும். உண்மையிலே வந்து நடிப்பு அப்படிங்கிறத தாண்டி நம்ம அங்கே உள்ளுக்குள்ளே இருந்தனால அது ஆச்சி ஆச்சின்னு கூப்பிட்டு பழகிடுச்சு என்னைய.
ம் ம்
நான் யாருமா?
ஆ ஆ ஓகே.
ஆமாம், அதெல்லாம் ரொம்ப ஜாலியாக இருக்கும்.
ஆ
ஒரு இந்த விளையாட்டு பொம்மை பிபி வச்சுருக்கோம்.
ம் ஆ
நான் அந்த கும்மி பாட்டு பாடுவேன், அது வந்து அதை வச்சு ஊதுவோம்.
ம்
அப்போல்லாம் வந்து ரொம்ப ஜாலியாக இருக்கும்.
ம் ம்
அதை விட அவங்க அம்மா அப்பா எல்லாருமே வந்து ஒரு அது அவங்க அப்பா வந்து எனக்கு தம்பி மாதிரி, அது புள்ள எல்லாருமே ஒரு ஃபேமிலியாக ரொம்ப க்ளோஸாக நெருக்கமாயிட்டோம்.
ம் ம்
அந்த பாப்பா வந்து சாரே சொல்லுவாங்க, அந்த படத்துக்கு கிடைச்ச ஒரு பெரிய கிஃப்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு.
ம் ம்
ஏன்னா அழவே அழாதது.
ஆ
இப்போ நம்ம விட்டா வந்து யாருக்கிட்டையும் குழந்தைங்க போகிறதுக்கு முதல்ல பயப்படும்ல, அது மாதிரி பாதி நாள் இந்த பாப்பாவை நான் தான் தூக்கியே வச்சுருந்தேன்.
ஆ ஆ ம்
ஆனால் நல்ல அதனால இன்னுமே அந்த பாண்டிங் வந்து ரொம்ப அதிகமாயிடுச்சு.
ம் ம் ம்
நான் என்ன சொன்னாலும் கேட்கும் அந்த பாப்பா.
ம் எக்ஸாம்பிள் வந்து இப்போ முத்தவங்களுக்கு சொல்லுங்க உங்களுக்கு.
அது மாதிரி அப்படியா ஆச்சிக்கு முத்தம் கொடுக்குறியா நீ கேட்குறாப்புல, டவுட்டு பட்டு கேட்குறாப்புல. ஓ நீ சொன்ன நாங்கள் நம்பிடுவோம்மா, ஒரு முத்தம் கொடுத்துரு. ஐயா அவ்வளோதான்.
ஹாய், சூப்பர் சூப்பர்.
ஆமாம்.
மகிழினி, ஆச்சி ஆச்சி பிடிக்குமா உனக்கு?
ஆ அதான் ஆச்சி பிடிக்கும்ட்டா.
ஆ பிடிக்கும். ஏய் சரி, ஓகே.
ஆமாம். ஆ
இப்போ அந்த அரை மொட்டையில தான் வந்து ஃபுல் படமும் வந்து இருப்பாங்க அப்படிங்கிறப்போ, இவ்வளோ அழகான குழந்தை அரை மொட்டையோட பார்க்கும்போது உங்களுக்கு எவ்வளோ சங்கட்டமா இருந்துச்சு?
ஆமாம் ஆமாம். ரொம்ப சங்கடமாக இருக்கும் எனக்கு.
ஆ
அதுவும் முடி வளர வளர கூட்டு போய் செய்வாங்க.
ஆ ஆ
அந்த டைம் தான் அவன் முகத்தை பார்க்க முடியாது.
ஆ
மற்றபடி அதுக்கப்புறம் அது மறந்துடும். நல்ல வேளை அது குழந்தைங்கிறதுனால யார்கிட்டையும் ஏ என் முடியை ஏன் மொட்டை அடிக்கிறீங்க அப்படின்னு கேட்க முடியல.
ம் ஆ ஆ
மற்றபடி ஆனால் அதுதான் வந்து அந்த படத்தோட பெரிய ப்ளஸ்ஸே.
ம் ம்
அது இன்னுமா இன்னும் கனெக்டிவிட்டி ஆனதுக்கு அது ஒரு காரணமாயிடுச்சு.
Okay done. இப்போது கடைக்குட்டி சிங்கம்க்கு அப்புறம் திரும்ப வந்து பாண்டியராஜ் சார் படத்தோட நடிக்கிறீங்க. அதில் முக்கியமான கேரக்டர், உங்கள் கேரக்டர் வந்து எல்லா வீட்லேயும் ஒரு இருக்கிற ஒரு கேரக்டர். பட் வந்து
இதை நீ கேட்டீங்கன்னா என் முகத்துல இருக்கிற சந்தோஷத்தை பார்த்து
ஏன்னா அதுதான் அதுதான் வரேன் நான். ஏன்னா நீங்கள் வந்து இது நடிச்ச மாதிரி தெரியல, இதில் வாழ்ந்துருக்கீங்க.
நீ இந்த கேள்வியை
வாழ்ந்ததுனால எங்கேயோ எங்கேயோ ஒரு இடத்துல இன்ஸ்பயர் ஆயிருக்கீங்கன்னு தெரியுது.
எங்கேயோ இல்லை, எங்கள் வீட்லேயே தான்.
ஆ ஆ
எங்கள் வீட்டில் என் தெய்வத்தை பெற்ற தெய்வம் இருக்குது. அதை வந்து தினமும் நான் நடிக்கும்போது அவங்க என்னெல்லாம் பண்ணுவாங்கங்கிறத மைண்டில் ஏற்றிக்கிட்டு கேரக்டராக அதை வந்து வெளிப்படுத்துனேன்.
ஆ ஆ
நான் கூட எங்கள் வீட்டுக்கார்ட்ட சொல்லி சிரிச்சுக்கிட்டு இருந்தேன், பாருங்க உங்கள் அம்மா எனக்கு எவ்வளோ பெரிய பேர் வாங்கி கொடுத்துருக்காங்க.
ம் ஆ ஆ ஏதாவது இன்சிடென்ட் சொல்லுங்க. ஏன்னா
ஐயா நிஜம் ஐயா, நான் என் வீட்டுக்கார்ட்ட கொஞ்சம் சிரித்து பேசிட்டேன்னா அந்த மூஞ்சியை பார்த்தா
ஆ ஆ
தேட்டரில் பொம்பளை எல்லாம் சிரிச்ச சிரிப்பு இருக்கே, கண்ட்ரோல் பண்ணவே முடியல என்னால்.
ஆ. ஆ, ஆ, ஆ. ம்.
அப்போ எங்க இந்த மாதிரி கேரக்டர்கள் அவங்களும் வீட்டில் வந்து அனுபவிச்சிருப்பாங்க.
ம், ம், ம்.
சரி அவங்க தான் அப்படி சிரிக்கிறாங்கன்னு பார்த்தா இப்போ வந்து மருமகளை வந்து மாமியார் திட்டுற கேரக்டர்லாம் அப்போ ஒரு கிளாப் வருது, தனி கிளாப்.
ஆ, ஆ. ஆ.
ஆ நம்ம மாமியார் கோஷ்டி இங்கே இருக்கு போல இருக்குல்ல நினச்சிக்கிட்டேன்.
ஆ. உங்களுக்கு பர்ட்டிகுலரா எந்த சீன் கனெக்ட் ஆச்சு? உங்களுக்கு ஒரு மாமியார் இன்சிடென்ட் இருக்கும்ல கண்டிப்பா. அந்த அந்த இத கேட்க தான் நான் இங்க வந்தேன் ஆவலா. சொல்லுங்க.
அதாவது நித்யா மேனன் வந்து ஒரு கட்டிலுக்கடியில் உட்காந்துட்டு என்னை கூப்பிட வருவீங்களா மாட்டீங்களா அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆ. ஆ. ஆ.
இவங்க அந்த பக்கத்துல இருந்து சாவுறதுதான் அவங்க ஆத்தா வீட்டில் போய் சாவும்பாங்கல்ல.
ஆ. ஆ. ஆ.
அது வந்து எனக்கு ரொம்ப கனெக்டிவிட்டி ஆச்சு.
ஆ.
கல்யாணம் புதுசில் எனக்கு இது மாதிரிலாம் ஒரு இன்சிடென்ட்ஸ்லாம் நடந்திருக்கு.
ஆ.
ஆனால் அதுக்கப்புறம் எனக்கு என்ன தெரிஞ்சுன்னா, நம்ம சண்டை போட்டுட்டு போனால் இவங்களுக்காக அவங்க வீட்டுக்காரர் போய் போய் கூட்டிகிட்டு வந்துடுறாரு.
ஆ.
நம்ம வீட்டுக்காரர் ஒரே ஒரு தடவை ஒரே ஒரு தடவை கோவப்பட்டு வெளியில் போனேம்மா.
ஆ. ம். நீங்க போனீங்களா?
ஆமாம், பின்னாடியே வருவாருன்னு நினச்சி தான் போனேன், வரவே இல்லை.
ஆ, ஆ. ஆ. ஆ.
அஞ்சு நாள் ஆச்சு, பத்து நாள் ஆச்சு.
ம்.
ஐயையோ இப்படியே போல நம்மளை வீட்டிலேயே உட்கார வச்சிருவாங்க போல இருக்குது.
ஆ.
நானே போய் மாமான்னு காலில் விழுந்தேன்.
ஆ.
அன்னைக்கு காலில் விழ ஆரம்பிச்சது ஐயா. இத்தனை வருஷம் ஓடி போச்சு. காலில் விழுந்து என் காலை ஓடிட்டு இன்னைக்கும் வர நான் கோச்சிட்டு மட்டும் போக மாட்டேன்.
ஆ.
எவ்வளோ சண்டை வேணாலும் போடுவேன்.
ஆ. ஆ.
நான் எங்கள் வீட்டுக்கு போகிறேன் அப்படின்னு நான் கிளம்பி போகவே மாட்டேன்.
ம்.
ம்
சரி நீங்க சொல்லுங்க. பிடிச்ச ஃபுட் என்ன? நீங்க சொல்லிட்டு இருக்கும்போது பாப்பா உள்ள வந்தாங்க உங்க பேத்தி.
ஆ பிடித்த ஃபுட்டு அப்படின்னா வித விதமாக சாப்பிட்ணும்.
ஆ. ம்.
எனக்கு வந்து வித விதமாக சாப்பிடணும், டிஃப்ரெண்ட்டாக சாப்பிடணும்.
ம்.
ரொம்ப வித்தியாசமாக நான் இப்போ இடையில சாப்பிட்டது சிவகார்த்திகேயன் தம்பி ஒன்று இந்த ஃபிஷ் ஃபிங்கர்னு ஒன்று வாங்கி கொடுத்தாப்புல, அது ரொம்ப பிடிச்சி.
ம், ம், ம். ஆ.
இந்த படத்தில் வந்து விதவிதமாக பொராட்டாக்கள் தின்னேன். ஆனால் அது வந்து நான் இல்லைன்னு சொல்லக்கூடாது.
ம். ஆ.
தூத்துக்குடி மதுரை பக்கம்லாம் நீங்கள் வந்து பரோட்டா சாப்பிட்டு பாருங்கள்.
ம்.
அதே சால்னாவை இந்த ஊரில் எவ்வளோது ஊற்றுனாலா என் காற்றுல வேலை இல்லை இல்லை காற்றுல கம்மல் போட்டு அறுத்துக்கிறேன்னு சொல்ல அதுக்கு ஒரு நூறு பேர் வருவான் காற்று அறுத்துருன்னு சொல்லிட்டு.
ஆ. ஆ.
சால்னா இருக்குங்க. சால்னாவெல்லாம் இப்போ வந்து என்னமோ இந்த பரோட்டாவை இப்படி பிச்சு கிண்ணத்தில் இப்படி தொட்டு என்னையா டேஸ்ட் உங்களுக்கு அப்படியே புரோட்டாவை அப்படி பிச்சு போட்டு குழு குழு குழுன்னு அதில் சால்னாவை ஊற்றி, நான் சின்ன வயசுல இருக்கும்போது ஒரு பாட்டியம்மா வாங்கிட்டு வந்து வாழை இலையில ரெண்டே புரோட்டா நல்லா பிச்சு போட்டுட்டு இவ்வளோ சால்னாவை அதில் ஊற்றி ஒரு ஆம்லெட் அதுக்குள்ளே வச்சு பொத்தி இலையை கட்டி கொடுத்துருவாப்புல.
ம். ஆ. ம். ஆ. ஆ. ம்.
அதை வந்து நீங்கள் ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு பிரித்து சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா ஐயோ ஐயோ நாக்கிலே குழம்பு போடுறேன் பாருங்க.
ஆ! ஆ. ஏக்கா வேற ஏதாவது சொல்லுங்கக்கா. நல்ல சாப்பாடு இந்த மாரி எப்படி சாப்பிடணும்னு சொல்லுங்கக்கா.
ஐயா இது நல்லா இருக்கு ஐயா, இது எனக்கு தெரிஞ்சது அனுபவம்.
ஆ. ஏய் சூப்பரா இருக்கு. ஆ.
அப்புறம் பார்த்தீங்கன்னா பிரியாணி இருக்குது பார்த்தீங்களா, பிரியாணி சாப்பிட்றாங்க எல்லாரும்.
ஆ. ம்.
அதுக்கு வந்து இந்த கத்திரிக்காய் கொஸ்துன்னு ஒன்று தெரியும், அது எவன் கண்டுபிடிச்சான்னு தெரியல ஐயா.
ஆ.
ஐயா அதுக்கு வந்து ஒரு சால்னா கொடுப்பாங்க. அப்போ இந்த சிக்கன் கிரேவி மாதிரி அந்த பிரியாணிக்குள்ளே அதை ஊற்றி நல்லா பிசைஞ்சு அந்த பிரியாணியை நீங்கள் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா அப்போ இருக்கிற டேஸ்ட் இருக்குது பாருங்க.
ஆ. ம். ம். ம்.
அது வேற லெவல்யா.
ஆ.
இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் இருக்கு.
ம்.
அதெல்லாம் இப்போ பண்ணாமல் எனக்கு சில கடைகளில் பிரியாணின்னு கேட்பேன். அவன் வந்து இந்த கத்திரிக்காய் கூட்டை வச்ச உடனே எனக்கு அந்த பிரியாணிக்கே எனக்கு பிடிக்காது.
ம்.
இந்த வெறும் சோறு சாப்பிட்றத விட அந்த பிரியாணிக்குள்ளே குழம்பு ஊற்றி சாப்பிட்டா அது ஒரு தனி டேஸ்ட்டு.
ம்.
அது அந்த மாதிரி. அதே மாதிரி இன்னொன்று இருக்கியா, இந்த காரக்குழம்பு இருக்குல்ல, காரக்குழம்ப நல்ல சூடாக சோற்றுல போட்டுட்டு அதுக்குள்ளே நல்லெண்ணெய் ஊற்றி அந்த சோத்தை நல்லா பிசைஞ்சிட்டு அதை நீங்கள் சாப்பிட்டு பார்த்துருக்கீங்களா என்னைக்காவது?
ஆஹா. அப்படியே நல்லெண்ணெய் ஊத்துவாங்களா?
அதில் ஆ சூப்பராக இருக்கும்.
ஆ.
அதே மாதிரி கஞ்சி இருக்கு பார்த்தியலா, கஞ்சிக்குள்ளே நல்லா தயிர் ஊற்றிக்கிடணும், வெங்காயம் நல்லா வெட்டி போட்டு பச்சை மிளகாய் வெட்டி போட்டு அதை நல்லா பிசைஞ்சிரும்.
ஆ. ஆ. ம். ம்.
இது இந்த பக்கம் என்னன்னா கருவாடு, சின்ன வெங்காயம் போட்டு கருவாடை நல்லா அதுக்குள்ளே வந்து கிண்டி போட்டு வதக்கி அதுலேயும் பச்சை மிளகாலாம் போட்டிருப்பாங்க.
ம். ம். ஆ.
நீங்கள் துவையலை விட இந்த கருவாடை வச்சுட்டு அந்த கஞ்சை குடிச்சிக்கிட்டா அடடடடடட எல்லா டேஸ்ட்டுயா.
ஆ.
இந்த மாதிரி அது அது சொல்ல முடியாது.
ஆ, உங்களுடைய ஃபர்ஸ்ட் சேலரி என்னக்கா?
முந்நூற்றம்பது ரூபாயா?
முந்நூற்றம்பது ரூபா. இப்போக்கா?
முந்நூற்றம்பது ரூபா.
ஆ.
ஆனால் நான் நீ ஒன்று நம்ப மாட்ட, நான் ரொம்ப வருஷமாகவே ரொம்ப கம்மி பேமெண்ட் தான் வாங்கிட்டு இருந்தேன்.
ம். ம்.
சைல்டு ஆர்டிஸ்ட்டை விட எனக்கு சம்பளம் கம்மி. நீ சொன்னால் நம்புவியா?
ஆ.
இப்போ நிறைய பேர் சொல்கிறாங்க, நீங்கள் ஏன் வந்து பாண்டியராஜ் சார் தான் உங்களை அறிமுகப்படுத்துனாங்களா, அவங்கள மட்டும் சொல்கிறீங்க, நாங்கள் தானே இந்த படம்லாம் நீங்கள் நடிச்சீங்க, அதெல்லாம் நீங்கள் சொல்ல மாட்டேன்றீங்க.
ம். ம், ம். ம், ம்.
காரணம் அதுவல்ல, என்றைக்கு நான் நன்றி கடன் பட்டிருக்கேன், நான் இல்லைன்னே சொல்லலை. பார்க்க போனால் மாயாண்டி குடும்பத்தாருன்ற ஒரு படத்தில் நான் தான் நடித்தேன்.
ஆமா. ஆ.
ஆனால் நான் தான் அதில் நடித்தேன்னு அடையாளப்படுத்தப்படுறதுக்கே எனக்கு கடைக்குட்டி சிங்கம்னு ஒரு திரைப்படம் தேவைப்பட்டுச்சு.
ம்.
அது வந்து மாயாண்டி குடும்பத்தார் அது இழிவுபடுத்துறது அர்த்தமே கிடையாது.
ம், ம், ம்.
ஏன்னா ஒரு ஒரு படமும் ஒரு ஒரு மைல்கல், அது வாய்ப்பு சாதாரணமாக கிடைக்காது. ஆனால் அது கிடைச்சிச்சு. அந்த நேரத்தில் வந்து எனக்கு பட வாய்ப்புகளே இல்லாமல் போயிட்டு, அப்புறம் திருப்பி நான் உள்ளே வந்து என் முகத்தை காமிச்ச பிறகுதான், ஏ இப்போவும் என்னை எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, மாயாண்டி குடும்பத்தில் அழுத அந்த அக்கா மாயாண்டி குடும்பத்தார் அக்கான்னு சொல்கிறாங்க.
ம். ம். ம், ம்.
அந்த கடைக்குட்டி சிங்கம் வந்ததுக்கு அப்புறமா தான் முகம் நல்லா தெரிய ஆரம்பிச்சு.
ம். ம்.
அதுக்கப்புறம் தான் என் பேமெண்ட் ஏற ஆரம்பிச்சிருச்சு.
ம்.
இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நான் எனக்கே ஹாப்பியாக இருக்கு, நம்ம இவ்வளோ பேமெண்ட் வாங்குறோமா ஒரு படத்துக்கு அப்படின்னு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ம். இல்ல உங்களால தைரியமா சொல்ல முடியுமா? எவ்வளோ வாங்குறீங்க அப்டின்ட்டு?
தைரியமாக சொல்ல முடியும். ஆனால் அதை இப்போ சொல்ல வேண்டாம்.
ஆ. சரி, ஓகே. இப்ப லட்சங்கள்ல வாங்குறீங்க. அதானே? Okay, super.
லட்சங்கள்ல வாங்கலை, ஆயிரங்கள்ல நிறைய லட்சங்கள் வாங்குறேன்னு வச்சுக்கோ.
ம். புரியுது, புரியுது.
ஏதோ ஒன்று அதை சொல்லி என் வீட்டுக்கு வேற ஏதாவது பிரச்சனையே கொண்டு அதெல்லாம்.
இல்ல. இல்ல இல்லக்கா. எங்களுக்கு ஹேப்பி. ஆக்சுவலா வந்து அ இப்ப Deepa Akka அப்படிங்கிறப்போ, எங்களுக்கே பர்சனலா வந்து ஒரு கனெக்ட் இருக்கு.
ஆமாம்
அ எங் நீங்க திரையில நடிச்சா கூட, "ஏய் நம்ம அக்காடா" அப்படின்னு உரிமையா மாரி ஒரு உரிமை வருது.
ஆமாம், அது கடவுள் எனக்கு கொடுத்த கிஃப்ட்.
ம்.
இப்போவுமே என்னை ஆர்டிஸ்டாக யாருமே பார்க்கல.
ம்.
ஒரு நடிகையாக பார்த்துருந்தா நான் தோற்று போயிருந்திருப்பேன். என்னைய ஒரு உறவாக ஏற்றுக்கிட்டதுனால தான் அடுத்தடுத்து படங்களில் எனக்கு வெற்றி கிடைச்சிக்கிட்டே இருக்கு.
ம், ம்.
உண்மையிலே நான் அழுதேன்னா எல்லாரும் அழுதுடுறாங்க.
ம்.
அப்போ டைரக்டர் டிபார்ட்மெண்ட்ல சந்தோஷப்படுறாங்க, நான் சிரிச்சா எல்லாரும் சிரிக்கிறாங்க.
ம்.
அப்போ அவங்க சந்தோஷப்படும் போது இந்த கேரக்டர் இவங்க போட்டால் அது கரெக்டாக ஆகும்னு கூப்பிடுறதுக்கு ஒரு வாய்ப்புக்கு இவங்க தான் காரணம்.
ம். ம்.
அப்போ என்னைய வந்து ஒரு ஆர்டிஸ்டாக நான் பார்க்கறது நான் விரும்பவே இல்லை. நான் ஆர்டிஸ்டே கிடையாது, நான் ஆர்டிஸ்டாக இருக்கவே விரும்பலையா. ஏன்னா நான் வந்து என் முகம் நாலு பேர் தெரியும், என்கிட்ட நிறைய பேர் பேசணும்னு ஆசைப்படுறதுக்கு வந்த வழி தான் இது.
ம்.
அந்த வழியில இன்னைக்கு நம்ம சக்ஸஸ் ஆயிட்டோம், அவ்வளோதான் ஒழிய மற்றபடி என்னைய வந்து அக்கான்னு சொல்றதுல தான் நான் சந்தோஷப்படுறேன். இப்போ என்னை யாராவது தீபான்னு பேர் சொல்லி கூப்பிட்டா எனக்கு கோவம் வருது, என்னன்னு தெரியல, என்ன அறியாம என்ன எனக்கு என்ன இவன் நம்மளை அக்கான்னு கூப்பிடல அப்படின்னு.
ம்.
அதே மாதிரி மேடம்னு கூப்பிட்டா எனக்கு பிடிக்கவே மாட்டேன். இப்போன்னு இல்லையா, நீ இத்தனை வருஷம் நான் நடிச்சேன்ல, நான் ஆள் பார்த்து யாரையுமே கூப்பிட விட மாட்டேன்.
ம், ம், ம். ம்.
என்கிட்ட இருக்கிற ம- நம்ம ஷூட்டிங் ஸ்பாட்ல லைட் மேன்ல இருந்து பெரிய ஆட்கள் வரைக்கும் நீ வாப்போ அக்கா, அக்கா நீ சாப்பிட்டியா அப்படிதான் கேட்பாங்க. நீங்க கேளுங்க, யார்ட்டா இருந்தாலும் கேட்டுக்கங்க.
ம்.
அஹ் இவங்க நம்ம வந்து நம்ம வந்து இவங்க வந்து ரெஸ்பான்சிபிளாக இவங்க கிட்ட இப்படி பேசணும் அப்படிலாம் கிடையவே கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் அவங்க அந்த இடத்துல லைட் மேன் தூக்குற வேலை பார்க்குறாங்க, இவங்க இந்த வேலை பார்க்குறாங்க.
ம்.
என்னை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் என் தம்பிகள் தான்.
ம், ம், ம்.
அதனால எனக்கு அந்த வித்தியாசம் இல்லை. என்னை யார் வேணாலும் உரிமையா கூப்பிடலாம்.
ம்.
அது ஏன்னா நான் எனக்கு அதுதான் சந்தோஷம்.
ம். நீங்க பேசிட்டே இருக்கும்போது சொன்னீங்க, சைல்டு ஆர்டிஸ்டை விட என்னுடைய பேமெண்ட் கம்மி.
ஆமா ஐயா.
அது எவ்வளவு வலிக்கும் உங்களுக்கு? ஏன்னா நீங்க experience ஆன- ஆ.
ஐயா, வலிக்குங்கிறத தாண்டி அந்த அப்பெல்லாம் வந்து சீரியலுக்கு பெட்டியை தூக்கிட்டு போகணும்.
ம்.
ரெண்டு பெட்டி மூணு பெட்டி இப்படின்னு தூக்கிட்டு போகணும்.
ம், ம்.
இந்த பெட்டிகளை தூக்கிக்கிட்டு வருவேன் காலையில.
ம்.
அஹ் இப்போ வந்து கோயம்பேடு பஸ் ஏறணும்னு வச்சுக்கோங்களேன், இங்கேருந்து எங்கேயாவது ஷூட்டிங் பண்ணி, ஏன்னா அன்னைக்கு காசு நம்ம செலவு பண்ணிடக்கூடாது, வீட்டுக்கும் அதை வந்து செலவு பண்ணணும்.
ம். ம்.
அப்போ என்ன பண்ணுவேன், அங்கேருந்து கோயம்பேடுக்கு ஒரு ஆட்டோவோ ஏதோ ஒன்று பிடிச்சி அங்கே வந்து நிற்பேன். இப்போ ராத்திரி ஒம்போதரை பத்து பத்தரையே ஆயிரும்.
ம்.
பத்தரை பதினோரு மணின்னு வச்சுக்கோங்க.
ம், ம்.
ஆவடிக்கு எல்லாரும் கூட்டத்துக்கு நிற்பாங்க. நானும் அந்த கூட்டத்தில் ஒருத்தியாக அந்த பெட்டியை வச்சுக்கிட்டு எத்தனை நாள் நின்றுட்டு போயிருக்கேன். சில நேரம் வந்து இங்கே சென்ட்ரல் பக்கம் அங்கே ஷூட்டிங்னு வச்சுக்கோங்களேன், அந்த பக்கம் போயிடுவேன்.
ம்.
திடீர்னு அந்த பதினொன்று முக்காலுக்கு தான் அந்த லாஸ்ட் ட்ரெயினியா, அதை விட்டுட்டேன்னு வச்சுக்கோங்களேன், கரெக்டாக போவேன், அந்த ஓடிடும் ட்ரெயின்.
ம். ம், ம்.
ஆஹா போச்சுன்னு. அப்புறம் இந்த பெரிய ட்ரெயின்லாம் போகும் பாருங்க, அங்கே போய் உட்காந்து இப்படி உட்காந்தே தூங்குவேன்.
ம்,
இந்த கழுத்து எனக்கு வலி பயங்கரமா வலிக்கும். இப்போ அந்த கழுத்து ப்ராப்ளம் வந்ததே அதனால தான், அந்த உட்காந்து உட்காந்து தூங்கி தான்.
ம்.
ஈஸியாக சொல்றவங்க ஆயிரம் சொல்லிடலாம், இவங்களுக்கு என்ன அப்படின்னு.
ம், ம்.
ஆனால் அந்த கடந்து வந்த பாதை இருக்குல்ல, திருப்பி காலையில நாளை ட்ரெயின் போயிட்டு திருப்பி ரிட்டர்ன் வரேன், நான் எப்படி வந்தேன் எப்படி போனேன்னு யாருக்குமே தெரியாது.
ம், ம்.
எத்தனையோ நான் சும்மா கீழே படுத்து தூங்கிப்பேன், அப்படி தூங்கிக்கிடுவேன்.
ம். எங்க எங்க ஆ, ஆ, ஆ.
ஷூட்டிங் ஸ்பாட்ல எங்கனாலும் தூங்குவேன். அதே மாதிரி பேப்பர் கையில் வந்துட்டுனா ஒரு நாள் கூட ஃபோனை பார்த்துக்கிட்டு பேப்பரில் என்ன இருக்கு பேப்பரில் என்ன இருக்குன்றதை வாங்கி இன்ன வரைக்கும் படிப்பேன்.
ம்.
படித்து நானாக தான் பேசுவேன், ப்ராம்ப்டே எடுக்க மாட்டேன்.
ம்.
அது சீரியலாக இருக்கட்டும் இதாக இருக்கட்டும், அவன் சீரியலில் ஒரு நாளைக்கு பத்து சீன் பத்து சீன்னா என்ன, முடிக்க முடிக்க வரணும், படிச்சுக்கிட்டே இருப்பேன், படிச்சுக்கிட்டே இருப்பேன்.
ம்.
எனக்கு இப்போ ரொம்ப பிடிக்கும், இப்போ படிக்கிறது ரொம்ப பிடிக்கும். இவன் ஒரு காலத்தில் எனக்கு படிக்கிறதுனாலே பிடிக்காது, இப்போ நிறைய படிக்கிறேன், ரொம்ப பிடிக்கும்.
ம். பட் மகிழினியை கூட்டி ஒரு பாட்டாவது பாட வச்சிருங்களேன்.
வா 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 பாடுவோம் நம்ம.
வாங்க, ஒரே ஒரு பாட்டு பாடுங்க எங்களுக்காக ப்ளீஸ்.
வா நம்ம ரெண்டே பாடுவோம்.
வா.
ஒன்னாம் படி எடுத்து ஒசந்த பூவான் ஒர ஒரமாம் பத்திரகாளியான் கருப்பசாமி பெத்தவ தேவியான் வல்லவ சாமியான் முன்னோரையன் பேச்சிய தலமாரிய மலம் சித்திர கோபுரம் கட்டவே சித்திர கோபுரம் கட்டவே ஆலாம் பண்ணைக்கு அழகு புப்புத்து ஆத்தாவாரா பூஞ்சொலைக்கு தன்னன்னாதீனம் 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 தன்னானே.
எதுக்கு அவர் வந்தோடனே?
அவன் வந்துட்டான்.
சரி, okay.
Presta Premium Women's Wear. Let your body love it.
அசலானது ஸ்பெஷலானது குலாஸ் நாட்டு சர்க்கரை.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. E C E with specialization in A I and M L, I O T, robotics and industrial automation.